Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Doctor Stone Science Future season four episode five தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து கதை சும்மா வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சூப்பரான டீட்டெயில்ஸுமே இன்க்ளூட் பண்ணி நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future season four episode five. இப்போ கென்னை வந்துட்டு ஜெனோ அப்படிங்கிற அந்த சயின்டிஸ்ட் கிட்ட அந்த ஆர்மியால் கூட்டிட்டு போறான். இவனை பார்த்தா ஜெங்கோ வைப்ஸ் தான் வருது. இவன் ஒரு அடல்ட்னா கண்டிப்பா இவன் ஒரு ப்ரொஃபஷனல் சயின்டிஸ்டா இருக்கணும் அப்படின்னு கென் பாக்குறான். என்ன உள்ள போன இதே நேரத்துல நம்ம காமிக்கிறாங்க குஹாக்கோவோ குரோமோ கென் போட்ட போவை ஃபாலோ பண்ணி வந்து இந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. கென்னு கண்ணுக்கு தெரியல அப்படின்னா எனிமி இடத்துக்குள்ள அதுக்குள்ள அவன் இன்ஃபில்ட்ரேட் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி குரோம் பாக்குறான்.
இன்னொரு
ஒரு ட்ரஸ்ட் வர்த்தி லையர், கண்டிப்பா அவன் இதை பண்ணிருப்பான்னு சொல்லுவோம். போய் சொல்றோம்னா அவன் எப்படி ட்ரஸ்ட் வர்த்தியா இருப்பான் அப்படின்னு சொல்லி குரோம் யோசிக்கிறான். பர்சியஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி குரோம் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு போறதுக்குள்ள ஜெங்கா அவங்கள ஸ்டாப் பண்றான். எனிமியும் ஒரு சயின்டிஸ்ட்ங்கிறதுனால இவங்க பேசுறது ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலியமா அவனாலேயோ கேட்க முடியும். மேபி அவங்களுக்கு ஜாப்பனீஸ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ குரோம் டீடைல்ஸ் ரொம்ப சிம்பிளா சொல்ல அப்படின்னு சொல்லவும் குஹாக் இல்ல ஐ மீன் ஒமானும் நானும் மட்டும் இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி குரோம் சொல்றான். ஒன்னு கென் கடத்தப்பட்டிருக்கணும், இல்ல எனிமி கிட்ட ஸ்பையா அவன் போயிருக்கணும்னு சொல்லுவோம். கண்டிப்பா அவன் ஸ்பையா தான் போயிருப்பான் அப்படின்னு ஜெங்கோ சொல்றான்.
சரி
சரி நம்ம ஹீரோ காலை கட் பண்ணியிருந்தா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா லொகேஷனை கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
இதனால்
வர நடந்த ஃபைட்ல சயின்ஸ் தான் நமக்கு அட்வான்டேஜா இருந்தது. பட் இப்போ எதிரியோ ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ண நோக்கியோ கேட்கவும் இது ஒரு சயின்ஸ் பேட்டில், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றோம். ரொம்பவும் இவங்களுக்கு கால் வருது. டை குரோம என்னடா திரும்ப திரும்ப கால் பண்ற அப்படின்னு மேக்மா போய் அட்டன் பண்ணா. ஸோ இதுதான் உங்களோட ஃப்ரீக்வன்சியா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஜெனோ தான் இவங்ககிட்ட பேசுறான். கிங்டம் ஆஃப் சயின்ஸ் உங்களை மீட் பண்ணதுல சந்தோஷம் ஜெனோ சொல்ல பார்த்த உடனே எங்களை நீ அட்டாக் பண்ணல அப்படின்னு மேக்மா கத்துறான். உன்ன மாதிரி இடியட் கிட்ட பேசுறது நான் ஃபோன் பண்ணல, சயின்ஸ் லீடர் கிட்ட நான் பேசணும், டாக்டர் டைஜுவை கூப்பிடுங்கன்னு சொல்லவும் டாக்டர் டைஜுவான் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க.
இல்ல டா
ஓகே என்னதான் அந்த பிளானை பண்ணியிருக்கா நம்ம ஹீரோவை புரிஞ்சுக்கிறான். செங்குக்கு பதில் நான் சாக்ரிஃபைஸா இருக்க தயார் அப்படின்னு சொல்லி டைஜு இப்ப டாக்டர் மாதிரி கேட்ட போடவும் வீடியோ காலாடா பேச போற, எதுக்குடா காஸ்டியூம் மாத்திர அப்படின்னு இந்த ரிப்போர்ட்டர் கேட்கிறேன். நான் தான் டாக்டர் டைஜு பேசுறேன். டாக்டர் சனோ நீங்க ரொம்ப மோசம், பார்த்த உடனே மிஷின் கண்ணை வச்சு சுடுறது தப்புன்னு சொல்லவும் ஷூட் பண்றது தப்புன்னு அவனுக்கு என்ன தெரியாமையா இருக்க போதுன்னு எல்லாரும் பாக்குறாங்க.
எடா
என் சோல்ஜர் ஸ்டான்லி பண்ணதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். டைஜு எங்க சயின்ஸுக்கு முன்னாடி உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா என்கிட்ட ஒரு கம்ப்ளீட் ஹார்பர் ஷெக் பிளான்ட் இருக்குன்னு சொல்லவும் ஹார்வர்டு என்னது அப்படின்னு டைஜோ முடிச்சுட்டு டக்குன்னு அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்றான். அது ஒரு அமோனியா கெமிக்கல் ஃபேக்டரி. சிம்பிளா சொல்லணும்னா இண்டஸ்ட்ரியல்ல இருந்து கன் பவுடர் வரைக்கும் எதுனாலும் மேக் பண்ணலாம்னு சொல்லவும் டைஜோவை கேட்டுட்டு ஸோ உங்ககிட்ட நிறைய மிஷின் கன்ஸோ அன்லிமிட்டெட் புல்லட்டோ இருக்குன்னு சொல்ல வரீங்களான்னு டைஜோ கேட்க பரவாயில்ல சயின்ஸ் யூசருங்கிறதுனால குயிக்கா புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு அவன் சொல்லவும் டைஜோ தான் சயின்டிஸ்ட்னு அவனும் நம்பிட்டா அப்படின்னு எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க.
இந்த
நாங்கெல்லாம் அடல்ட்ஸ், பட் நீங்க சாதாரண சின்ன பசங்க, ஸோ ஒழுங்கா சரண்டர் ஆயிருங்க, எங்க கிட்ட மேன் பவர் கம்மியா இருக்கு, எங்க கூட சேர்ந்து வேலை பாருங்கன்னு சொல்லவும் என்ன வளருதான் அதான் நிறைய சிலைகள் இருக்கே அப்படின்னு மேக்மா பார்க்கவும் ஸோ அப்படின்னா நம்ம எனிமி கிட்ட ரிவைவல் ஃப்ளூயிட் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா மாடர்ன் சயின்ஸ்ல அது கிடையாது, அதை நான் கிரியேட் பண்ணது அப்படின்னு செங்கோ சொல்றேன். கான்சியஸ்னஸை கண்டினியூஸா மெயின்டைன் பண்றவங்க மேல நைட்ரிக் ஆசிடா ஊத்துனா மூவாயிரம் வருஷம் கழிச்சு அவங்க எந்திரிச்சிருவாங்க.
பட்
உங்க சைடு இருக்கிறதுலாம் சாதாரண கிட்ஸ், உங்ககிட்ட இவ்வளவு மென்டல் ஃபார்ட்டிடியூட் இருக்கா, அந்த ஸ்டாச்சுஸ் எல்லாத்தையும் நீங்க எப்படி ரிவைவ் பண்ணீங்க அப்படின்னு நம்ம கேட்கவும் அது வந்து டைஜோ யோசிக்கவும் ரிவைவல் ஃப்ளூயிட் மட்டும் தான் நமக்கு இருக்கிற ஒரே அட்வான்டேஜ், அதை மட்டும் நம்ம அவங்க கிட்ட சொல்லிட்டோம்னா நிறைய சிலைகளை அவன் எழுப்பி விட்டு ஒரு பெரிய ஆர்மியை கிரியேட் பண்ணிடுவான்.
டு
பார்த்தோன்னே நம்மளை ஷூட் பண்ண ட்ரை பண்ணுவான், கண்டிப்பா நம்மளை அப்புறமா கொல்லுவாங்கிறதுல எந்த நிச்சயமும் இல்லைன்னு சொல்லவும் ரிவைவல் ஃப்ளோட பத்தி நான் சொல்ல மாட்டேன், ரெக்வஸ்ட் டினைடு அப்படின்னு டைஜோ சொல்லவும் நெகோசியேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு ஜெனோவும் வந்து போனை கட் பண்ணிருந்தான்.
ஓகே
ஸ்வீகா வெளியே நின்று ஸ்கவுட் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ சவுண்ட் கேட்குது. வானத்துல வா பார்த்தா ஒரு ஏரோப்ளைன் வருது.
து
இவ்வளோ நேரம் இவங்க கூட ஃபோன் பேசின அந்த சிக்னலை வச்சு இவங்க இந்த லொகேஷன்ல தான் இருக்காங்கன்னு ஒரு ஏரோப்ளைன் இவங்களை வந்து ஸ்கவுட் பண்ணிட்டு போகுது.
து
கிட்ட இன்னொரு பிளேன் இருக்கா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
இந்த
இந்த தடவை அது ஜஸ்ட் ஸ்கவுட் பிளேன் தான், அதான் அவ்வளோ ஹைட்லயே பறந்து போயிடுச்சு அப்படின்னு சுக்காசா சொல்லவும் அந்த பிளேனை எதிர்த்து எப்படி நம்ம ஃபைட் பண்ண போறோம் அப்படின்னு டைஜு கேட்டா நம்ம பிளேனை வச்சுதான் அப்படின்னு ஜெங்கோ காமிக்கிறான்.
இந்த
புது மிஷின்ல ஒர்க் பண்ண எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி காசுக்கி சொல்றான். நம்ம கிட்ட ரன்வே இல்லையே நோக்கியோ கேட்கவும் நம்ம ஒன்ன மேக் பண்ணுவோம் இந்த கப்பல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பெர்சியஸை மாடிஃபை பண்ணி ஹெலி கேரியரை மாத்துவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். காசுக்கி ரொம்பவே எக்ஸைட்டட் ஆகுறான். நம்ம ஹெலி கேரியர் பண்ண போறாமான்னு எல்லாரும் ஷாக்ல இருக்காங்க. ஓகே சுச்சுவேஷன்ல அனலைஸ் பண்ணுவோம். பிரச்சனையா இருக்கிறது எதிரி சயின்டிஸ்ட் செனோ தான். ஸோ மேக்மா உன்னோட கன்னை கூட நம்ம போய் எதிரியை பிடிச்சிட்டு வந்துடலாம். யோசிச்சு பாரு, நம்ம மட்டும் அந்த எதிரி சயின்டிஸ்ட்டை பிடிச்சிட்டோம், எல்லாரும் நம்மள தான் அதுக்கப்புறம் தலை வணங்குவாங்க. ஸோ உன் கண்ணை மட்டும் இந்த பிளானுக்காக எனக்கு கொடு, நல்லா யோசிச்சு பாரு, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹீரோ ஆகலாம் அப்படின்னு மேக்மா சொல்லுவோம். அந்த போலீஸும் அப்படியே கற்பனையில யோசிச்சு பார்த்துட்டு வாங்க போய் எதிரி சயின்டிஸ்ட் செனோவை பிடிக்கலான்னு போகவும் முட்டா பசங்க அப்படின்னு சொல்லி இப்ப நீக்கி ஓடி போய் அடியை போட்டு அவங்களை இழுத்துட்டு வரா. எதிரிகிட்ட மிஷின் கன் இருக்கு, அதை எதிர்த்து எப்படா சண்டை போடுவீங்கன்னு கேட்க லக்க வேணா போய் ட்ரை பண்ணி பாருங்க, ஜெயிக்கிறது பட் கஷ்டம் அப்படின்னு செங்கு சொல்லிட்டு போறான்.
லோ
ஓகே நம்ம சுச்சுவேஷன் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுக்காசா வந்து சொல்லவும் மேக்மாவும் இதே தான் சொன்னான்.
சொல்லி
பட் இவன் சொல்லும் போது டிஃப்ரெண்டா இருக்கேன்னு ரிப்போர்ட்டர் பாக்குறா. மேப் மாதிரி இவங்க இருக்கிற லொகேஷன் எல்லாத்தையும் வரைகிறாங்க. ஸ்ட்ராட்டஜி மீட்டிங்கா அப்படின்னு மாட்சுகாசை வந்து பாக்குறேன். நம்ம எங்க இருக்கோம் எதிரி எங்க இருக்காங்கன்னு சுக்காசா கேட்கவும் நம்ம இருக்கிறது இங்க நம்ம ஹீரோ சொல்றோம்.
ரா
குரோமோட ரேடியோ சிக்னல் வச்சு பார்க்கும்போது குரோம் இந்த இடத்துல இருக்கான் அப்படின்னா எதிரி இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க.
நம்ம
இருக்கிற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கப்பல் எடுத்துட்டு பேசாம நம்ம ஓடிட வேண்டியதானு சொல்லுவோம்.
ஓ
ஒருவேளை எதிரி நம்மளை இப்போ திடீர்னு அட்டாக் பண்ணாங்கன்னா லேண்ட் இருக்கு, அதுல கூட குதிச்சு ஓடிடலாம், கடலுக்குள்ள போனா அது கஷ்டம் நோக்கியோ சொல்றான். ஹியோகா செனோ இடத்துல இருந்தா நீ என்ன பண்ணுவேன்னு சுக்காசா கேட்கவும் நான் ஒரு பைரட் ஷிப்பை மேக் பண்ணுவேன், அது குட்டியாவோ ஃபாஸ்டாவோ போற மாதிரி இருக்கும், காலத்துல பைரட்ஸ் இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஹியோகா சொல்றான். அது மட்டும் இல்ல அந்த பிளைன் மூலியமா நான் வானத்துல இருந்து கூட அட்டாக் பண்ணுவேன், என்னதான் நம்ம க்ளோஸ் ரேஞ்ச் காம்பேட்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபைட்டர்ஸா இருந்தாலும் நம்மளால பறக்க முடியாது அப்படின்னு ஹியோகா சொல்றான். ஸோ ஏர் பேட்டில் அவங்களுக்கு சுப்பீரியாரிட்டி இருக்குன்னு சொல்லவும் அதுக்கு நம்மளும் ஒரு ஃபிளைட்டை கிரியேட் பண்ணி ஒரு டாக் ஃபைட் நடத்துவோம், ஷிப் பேட்டில் இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க.
வ ஏர்
அந்த ஏரோப்ளைன் லான்ச் ஆகிறதுக்கு ஒரு ரன்வே தேவை. ஸோ பெர்சியஸையே வந்து ஆல்டர் பண்ணி ரன்வேவா கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏரோப்ளைன் ரொம்ப குட்டியா தான் இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு நீள தேவை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தான் ரன்வே தேவைப்படுது. அதுக்குள்ள ரன்வே பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் பாக்குற நமக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி மீட்டர்ஸ் தான் தேவை. அதே நேரத்தில் நம்ம லேண்டிங் ஆகிறதுக்கோ கியர்ஸை நம்ம பக்காவா வச்சுக்கலாம்.
லாம்
பிளேடை ரெடி பண்றதை விட எனிமையே நமக்கு ஏரோப்ளேன் கொடுத்துட்டு போயிருக்கா, அதை கிரியேட் பண்றது ஈஸி அப்படின்னு அவங்க சிரிக்கவோ எதுக்குடா எப்ப பார்த்தாலும் வில்லத்தனமா அந்த மாதிரி சிரிக்கிறீங்கன்னு ரிப்போர்ட்டர் கேட்கிற. ஜப்பான்ல இருந்து தேவைப்படும் நம்ம ஹீரோ பேம்போ எடுத்துட்டு வந்திருக்கான். அதை வச்சு இந்த ஏரோப்ளேனுக்கு டயரை செய்யறாங்க. ஜப்பான்ல மட்டும் தான் அந்த பேம்பு கிடைக்கும், அதை வச்சு தான் டயர் செய்ய முடியும். அமெரிக்கால அது இல்லைங்கிறதுனால பதிலாக இவங்க கிளாஸ் கீஸை பயன்படுத்தியிருக்காங்க.
தான் ர
ரன்வேக்கு வெளியவும் அவங்க லேண்ட் ஆகுற மாதிரி இதை இம்ப்ரவைஸ் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எங்கனால தரையிறங்குற மாதிரி டயர் இல்லாத டிஸ்அட்வான்டேஜையும் அவன் அட்வான்டேஜா பயன்படுத்தியிருக்கான். அவன் ஒரு புத்திசாலி தான் இவங்க பார்க்கும்போது அந்த டாக்டர் ஜனா புத்திசாலி, அவன் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆக்ஷன் இருக்கும். ஒரு ஸ்கவுட் பண்ற ஏரோப்ளேன் அனுப்பி வச்சிருக்கான்னா நம்ம இந்த இடத்த விட்டு போகாம இருக்கிறதுக்காக தான் அவன் ஏதோ ஒரு பிளானை போடுறான் அப்படின்னு சொல்லி யூஎஸ்பிக்கு ஏதோ ஒன்று தப்பா படுது. கண்டிப்பா அவங்க கடலுக்குள்ள போக மாட்டாங்க, நிலத்துல தான் அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு ஜெனவங்க அதையே தான் சொல்றான். இப்போ புதுசா ஒரு லேடி வர, சரி இப்போ அந்த பசங்களை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்கற.
இங்க
இருக்கிறதுல ஒருத்த மட்டும் தான் புத்திசாலி. ஸோ அந்த சயின்டிஸ்ட்டை நான் அசாசினேட் பண்ண போறேன்.
இந்த
ஜென்டில்மேன் என்னோட அட்வைஸை வச்சு பார்க்கும்போது எதிரி சைடு ஒரே ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் தான் இருக்கான், அவனை கொன்னாச்சுன்னா போதும், மற்றவங்கள நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அசாசினேட் பண்ண போறது டாக்டர் டைஜுவன் சொல்லவும், சரிப்பா டைஜு அப்படின்னு சொல்லி என்ன மனசுக்குள்ள யோசிச்சுட்டு வா சூப்பர் ஐடியாங்க, பட் எப்படி அவனை கொல்ல போறீங்கன்னு கேட்கவும் என்னால முடியும்னு ஸ்டான்லி வந்து நிக்கவும் அது எப்படின்னு கேட்டா மிஸ்டர் கென் அவன் தான் முடியும்னு சொல்றால, அவனால முடியும், அதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்காத அப்படின்னு ஜனோ சொல்றான்.
சாரி அது கிராம்
ரொம்ப குஹாக்கு கென்னு வர அந்த இடத்துல இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு ஷிப் எடுத்துட்டு இவங்களால போக முடியாது.
அண்ட்
எனிமையும் ஒரே இடத்துல தான் இருப்பான், அவனாலையும் அவன் லொகேஷனை மாத்த முடியாது. அவங்க நம்மள அட்டாக் பண்ண ஆள் அனுப்புறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டீம் அனுப்பி அவங்கள அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க.
காசா
ஹியோகா, யோகியோ அண்ட் ஸ்வீகா இந்த நாலு பேரும் ஒரு டீமா எதிரியை அட்டாக் பண்ண போறாங்க. கண்டிப்பா செங்குவும் அட்டாக் டீம் அனுப்பி வைப்பான் அப்படின்னு சொல்லி கென்னும் யோசிக்கிறான்.
அசஸ்.
அசாசினேட் பண்ண டீம் எதிரி சைட்ல இருந்தோம், நம்ம ஹீரோ சைட்ல இருந்து அட்டாக் பண்ண ஆளுங்களும் போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஜஸ்ட் போன்ல மட்டும் தான் பேசியிருக்காங்க. டைஜோட மூஞ்சி எப்படி இருக்கும்னு கூட எதிரி சைடுக்கு தெரியாது. பட் எனிமி சயின்டிஸ்ட்டை கொல்லணும் அப்படின்னு ஜனம் சைட்ல இருந்த ஆளுங்களும் அவங்க அட்டாக் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அட்டாக் பண்ணணும், நம்ம ஹீரோ சைட்ல இருந்த ஆளுங்களும் போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.